கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது: சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று. பாருங்க, இந்த நாளில் சின்னவனை ஆயிரமாகவும் சிறியவனை பலத்த ஜாதியுமாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாளில் அதையும் எப்படி செய்ய போகிறாராம்? கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில், உங்களுக்குன்னு ஒரு ஏற்ற காலத்தை வைத்திருந்தார் அல்லவா, அந்த காலம் இந்த நாளில் நீங்கள் விசுவாசியுங்கள், இந்த நாளாய் இருக்கட்டும் என்று சொல்லி இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இந்த நாட்களில் உங்களுக்காக செய்ய வேண்டிய காரியங்களை, தடைப்பட்ட காரியங்களை, நன்மைகளை, எந்த ஒரு காரியங்களாய் இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்களை ஏதா இருந்தாலும் சரி, கர்த்தர் அதில் ஒரு தீவிரத்தை காட்டப் போகிறார். நெடுங்காலமாய் அதில் கிடப்பில் கிடக்கிற காரியங்களைப் போல தெரிகிறதா? தடைப்பட்ட காரியமாய் தெரிகிறதா? அநேக தடைகள் குறுக்கு வந்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளில் நீங்கள் சோர்ந்து போன நேரத்தில் கர்த்தர் தீவிரப்படுத்தப் போகிறார். நீங்கள் ஒடுங்கின நாளாக இருக்கலாம், வியாதியில் சோர்ந்த நாளாக இருக்கலாம், முடங்கி போய் கிடக்கிற நாளாக இருக்கலாம். இன்று உங்களுக்காக கர்த்தர் எழுந்தருளி உங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தீவிரப்படுத்தப் போகிறார். இன்றே அது நடக்கப் போகிறது. அந்த நாளுக்காக தேவனை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த சத்தத்தை கேட்ட என்னென்ன சூழ்நிலையிலிருந்து இந்த சத்தத்தை கேட்டார்களோ ஒவ்வொருவருக்கும் நீர் காரியத்தை ஜெயமாய் முடிக்க பண்ணுங்க. என்னுடைய காரியத்தை தீவிரப்படுத்துங்கப்பா, தீவிரப்படுத்துங்க. பொல்லாத மனிதர்கள் தடை பண்ணின காரியங்களாக இருக்கலாம், சத்துரு தடை பண்ணின காரியங்களாக இருக்கலாம், அதிகாரிகள் தடை பண்ணின காரியங்களாக இருக்கலாம். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் உடைத்தெறிந்து இந்த நாளில் இவர்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதற்கு, சுகத்தை கொடுப்பதற்கு, ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு, மேன்மையை கொடுப்பதற்கு, மகிமையை கொடுப்பதற்கு, வெட்கத்தை மாற்றுவதற்கு, இவருடைய வாழ்க்கையில் ஒரு தீவிரப்படுத்துகிறதற்காக நன்றி. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல அருமை பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.